Hello viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் TNPSC new syllabus பொது தமிழ் தான் பார்க்க போகிறோம். அதுவும் மெயினாக தமிழ் இலக்கணம் யூனிட் 1 to 6 வந்து புதுசாக ஆட் பண்ணியிருக்காங்க. தமிழ் இலக்கணம், சொல்லகராதி, எழுதும் திறன், கலைச்சொற்கள், வாசித்தல், புரிந்து கொள்ளும் திறன், எளிய மொழிபெயர்ப்பு. இதை பேஸ் பண்ணி தான், இந்த யூனிட்டை பேஸ் பண்ணி தான் நம்ம 1000 கொஷின்ஸ் பார்க்க போகிறோம். எப்படின்னா 100 100 கொஷின்ஸாக ஒரு ஒரு வீடியோவும் மாதிரி வினாத்தாளாக பார்க்க போகிறோம். ஒரு ஸ்பீட் ரிவிஷன் தான் பார்க்க போகிறோம். ஸோ 100க்கு எவ்வளோ எடுக்கிறோங்கிறத பார்க்கலாம். முடிஞ்சால் கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நியூ வியூவர்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. வாங்க கேள்விக்கு போகலாம். ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக. கான்சனன்ட். விடை ஆப்ஷன் பி மெய்யெழுத்து. கான்சனன்ட் மெய்யெழுத்து. நிறுத்தற் குறியிடுக. ஆ பூனையின் காலில் அடிபட்டு விட்டதே. ஸோ இந்த சென்டென்ஸில் பார்த்தீங்கன்னா ஆச்சரியக்குறி வரணும், அதாவது எக்ஸ்லமேஷன் சைன் வரணும். ஸோ விடை பார்க்கலாம். விடை ஆப்ஷன் பி ஆ பூனையின் காலில் அடிபட்டு விட்டதே. ஸோ ஆச்சரியக்குறியோட தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் சரியான விடை. வாக்கிய அமைப்பினை கண்டறிக. நான் திடலில் ஓடினேன். விடை ஆப்ஷன் ஏ தன்வினை. நான் திடலில் ஓடினேன் தன்வினை வாக்கியம். சரியான ஊர் பெயரின் மருவு எது? விடை ஆப்ஷன் சி உதகமண்டலம் உதகை. தில்லை என அழைக்கப்படும் ஊர் எது? விடை ஆப்ஷன் பி சிதம்பரம். ஊர் பெயர்களின் மருவுவை எழுதுக. ஊர் பெயரையும் அதன் மருவுவையும் பொறுத்துகன்னு கொடுத்துருக்காங்க. விடை ஆப்ஷன் ஏ தஞ்சாவூர் தஞ்சை, திருநெல்வேலி நெல்லை, கோயம்புத்தூர் கோவை, கும்பகோணம் குடந்தை. சரியான தமிழ் சொல்லை தேர்வு செய்க. விவாகம். விடை ஆப்ஷன் பி திருமணம். விவாகம் தமிழ்ச்சொல் திருமணம். பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை கண்டறிக. சர்க்கார். விடை ஆப்ஷன் ஏ அரசாங்கம். சர்க்கார். விடை ஆப்ஷன் ஏ அரசாங்கம். பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் தருக. லைட் ஹவுஸ் என்பதன் தமிழ் சொல் என்ன? விடை ஆப்ஷன் ஏ கலங்கரை விளக்கம். லைட் ஹவுஸ் தமிழ் சொல் வந்து கலங்கரை விளக்கம். நீ விளையாடவில்லையா என்ற வினாவிற்கு கால் வலிக்கும் என்ற விடை கூறுவது என்ன விடைன்னு கேட்டிருக்காங்க.
விடை ஆப்ஷன் டி உருவது கூறல் விடை. உருவது கூறல் விடை. சரியான வினை மரபை எடுத்து எழுதுக. விடை ஆப்ஷன் டி தண்ணீர் குடித்தான். சரியான வினை மரபு தண்ணீர் குடித்தான். விடை வகையை தேர்ந்தெடுத்து எழுதுதல். இது செய்வாயா என்று வினவிய போது நீயே செய் என்று கூறுவது என்ன விடை? விடை ஆப்ஷன் ஏ ஏவல் விடை. நீயே செய் அப்படின்னு சொல்வது ஏவல் விடை. அலுவல் சார்ந்த சொற்கள், அதாவது கலைச்சொற்கள். டவுன்லோட் அப்படிங்கிற வார்த்தைக்கு தமிழ்ல பதிவிறக்கம். ஆப்ஷன் சி பதிவிறக்கம். டவுன்லோட்னா பதிவிறக்கம். அலுவல் சார்ந்த கலைச்சொல் தேர்ந்தெடுத்து எழுதுக. பர்சனாலிட்டி. விடை ஆளுமை. பர்சனாலிட்டினா தமிழ்ல ஆளுமை. தீசிஸ் என்பதற்கான சரியான கலைச்சொல்லை கண்டறிக. விடை ஆப்ஷன் பி ஆய்வேடு. தீசிஸ் அப்படின்னா ஆய்வேடு. கலைச்சொல்லுக்கான பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக. Social reformer. Social ரிஃபார்மர்னா ஆப்ஷன் ஏ சமூக சீர்திருத்தவாதி. சோஷியல் ரிஃபார்மர் சமூக சீர்திருத்தவாதி. உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக. விழலுக்கு இறைத்த நீர் போலன்னு கேட்டிருக்காங்க. விடை ஆப்ஷன் பி பயனற்ற செயல். பயனற்ற செயல். நகமும் சதையும் போல உவமை கூறும் பொருள் என்ன? விடை ஆப்ஷன் டி நட்பு. நகமும் சதையும் போல நட்பு. அவர்கள் நன்றாக படித்தனர் எவ்வகை வாக்கியம்? விடை ஆப்ஷன் பி தன்வினை வாக்கியம். மாணவர்கள் நன்றாக படித்தனர் தன்வினை வாக்கியம். தந்தை மகனை நன்றாக படிக்க வைத்தார் எவ்வகை வினை என கண்டறிக. பிறவினை வாக்கியம். தந்தை மகனை நன்றாக படிக்க வைத்தார் பிறவினை வாக்கியம். எவ்வகை வாக்கியம் என கண்டு எழுதுதல். அப்துல் நேற்று வந்தான். விடை தன்வினை தொடர். அப்துல் நேற்று வந்தான் தன்வினை தொடர். விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்து எழுதுதல். கல்வியில் பெரியவர் கம்பர். விடை ஆப்ஷன் டி கல்வியில் பெரியவர் யார்? கல்வியில் பெரியவர் யார்? விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்து எழுதுக. விருதுநகரின் முந்தைய பெயர் விருதுப்பட்டி. விடை ஆப்ஷன் ஏ விருதுநகரின் முந்தைய பெயர் என்ன?
இரு வினைகளின் வேறுபாடு அறிந்து தவறான தொடரை தேர்வு செய்க. நீங்கு, நீக்குன்னு கொடுத்துருக்காங்க. விடை ஆப்ஷன் சி, என் பெயரை நீக்க நினைத்தால் நீங்கு. கீழ்கண்ட வினைகளின் பொருள் வேறுபாடு அறிக. சேர்ந்து, சேர்த்து. விடை ஆப்ஷன் சி, அனைவரும் ஒன்று சேர்ந்து சிதறி உள்ள விறகினை சேர்த்து பல கட்டுகளாக கட்டினர். இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிக. புதைந்து, புதைத்து. புதைந்து, புதைத்து வேறுபாடு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ, ரவி மண்ணில் புதைந்த பொருளை புதைத்து வைத்தான். ரவி மண்ணில் புதைந்த பொருளை புதைத்து வைத்தான். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. விடை ஆப்ஷன் டி, கல்வியும் செல்வமும் பெற்ற பெண்கள் விருந்தும் ஈகையும் செய்வதாக கம்பர் குறிப்பிட்டுள்ளார். பொருத்தமான காலம் அமைத்தல். சரியான தொடரை தேர்ந்தெடுத்து எழுதுக. விடை ஆப்ஷன் ஏ, பாடல் பாடினான் இறந்த காலம். அகரவரிசைப்படி கீழ்கண்ட சொற்களை சீர் செய்க. கான், கொள், கிளி, கீரி, குடுவை, கேள்வி. கா வரிசையில் கொடுத்துருக்காங்க. விடை ஆப்ஷன் ஏ, கான், கிளி, கீரி, குடுவை, கேள்வி, கொள். அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. தலைன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது எந்த சென்டென்ஸில் வரும்னா விடை ஆப்ஷன் டி, உழந்தும் உழவே தலை. அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. தொடுதல்னு வார்த்தை கொடுத்துருக்காங்க. விடை ஆப்ஷன் ஏ, காற்றின் மெல்லிய தொடுதல் பூக்களை தலையாட்ட வைக்கிறது. காற்றின் மெல்லிய தொடுதல் பூக்களை தலையாட்ட வைக்கிறது. சரியான இணைப்புச் சொல் தேர்க. இங்கே ஏனெனில், அதனால், இல்லை என்றால், மேலும் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இடத்துல இணைப்புச் சொல் ஆட் பண்ணணும். நாம் இனிய சொற்களை பேச வேண்டும், துன்பப்பட நேரிடும்னு கொடுத்துருக்காங்க. இங்கே என்ன ஆட் பண்ணால் இந்த சென்டென்ஸ் கரெக்டாக வரும்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி, இல்லை என்றால். நாம் இனிய சொற்களை பேச வேண்டும், இல்லை என்றால் துன்பப்பட நேரிடும். சரியான இணைப்புச் சொல் தருக. அலுவலக பணி காரணமாக வெளியூர் சென்ற என் தந்தை ஊர் திரும்ப டேஷ் 2 நாட்கள் ஆகும் என்றார். விடை பார்த்தீங்கன்னா மேலும் 2 நாட்கள் ஆகும் என்றார்.
இணைப்புச் சொல் தருக. செல்வத்தின் பயன் ஈதல் டேஷ் பிறருக்கு கொடுத்து மகிழ்வோம். விடை எனவே. அதாவது செல்வத்தின் பயன் ஈதல் எனவே பிறருக்கு கொடுத்து மகிழ்வோம். சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக. மக்களின் வாழ்க்கை தரம் உயர்வதில் செயற்கைக்கோளின் பங்கு டேஷ். மக்களின் வாழ்க்கை தரம் உயர்வதில் செயற்கைக்கோளின் பங்கு யாது? ஸோ விடை ஆப்ஷன் சி யாது. சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஆழ்வார்கள் டேஷ் பேர், அதாவது எத்தனை பேர் தான் வரும். ஸோ விடை ஆப்ஷன் பி எத்தனை பேர். சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஆத்திச்சூடியின் ஆசிரியர் டேஷ். ஸோ கேள்வி கேட்டிருக்காங்க, யாருன்னு தான் வரும். ஸோ விடை ஆப்ஷன் டி யார். ஆத்திச்சூடியின் ஆசிரியர் யார்? பொருத்தமான காலம் அமைத்தல். ஸோ படி என்னும் சொல்லின் நிகழ்காலத்தை தேர்ந்தெடுத்து எழுதுக. அவங்களே நிகழ்காலம்னு கொடுத்துருக்காங்க. படி அப்படிங்கிற வார்த்தையோடைய நிகழ்காலம் என்னன்னு பார்த்தீங்கன்னா படிக்கிறான். விடை ஆப்ஷன் டி படிக்கிறான். வலுவுச் சொல்லற்ற தொடர் எது? வலுவுச் சொல்லற்ற தொடர் எது? விடை ஆப்ஷன் பி தென்னை மரங்கள் உள்ள பகுதி தென்னந்தோப்பு என்பர். தென்னை மரங்கள் உள்ள பகுதி தென்னந்தோப்பு என்பர். சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்கல். விடை ஆப்ஷன் பி கண் மணி, கண்மணி. பொன் விலங்கு, பொன் விலங்கு. மலை தேன், மலை தேன். வான் மலை, வான்மலை. பேச்சு வழக்கை எழுத்து வழக்காக மாற்றுக. வந்துடுறேன். பேச்சு வழக்கை எழுத்து வழக்காக மாற்றுக. வந்துடுறேன். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி வந்து விடுகிறேன். இந்த வந்து விடுகிறேன் தான் காலப்போக்கில் வந்துடுறேன் அப்படின்னு ஆயிடுச்சு. இரு பொருள் தருக. திங்கள். விடை ஆப்ஷன் ஏ கிழமை, சந்திரன். இரு பொருள் தரக்கூடிய சொல். ஆடை தைக்க உதவுவது என்ன? மூதுரை அற டேஷ்னு கொடுத்துருக்காங்க. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி நூல். ஆடை தைக்க உதவுவது நூல், மூதுரை அறநூல். இரு பொருள் தருக. மாலைன்னு கொடுத்துருக்காங்க. விடை ஆப்ஷன் ஏ பூமாலை, மாலை பொழுது. பூமாலை, மாலை பொழுது. குறில் நெடில் வேறுபாடு உணர்ந்து பொருள் அறிக. அரு ஆறுன்னு கொடுத்துருக்காங்க. விடை ஆப்ஷன் சி வெட்டுதல், நதி. அருணா வெட்டுதல், ஆறுனா நதி. கோடிட்ட இடங்களுக்கு பொருந்திய சொற்களை தேர்வு செய்க. டேஷ் will dash குளித்தது. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி மடுவில் மாடு குளித்தது. மடுவில் மாடு குளித்தது.
கூற்று காரணம் சரியா தவறான்னு கேட்டிருக்காங்க. பழந்தமிழர்கள் மலைச்சோற்று நோன்பு இருந்து இறைவனை வழிபடுவர். இது சரி. ஒவ்வொரு வீடாக சென்று உப்பில்லா சோற்றை ஒரு பானையில் வாங்குவர். இதுவும் சரி. ஊர் பொது இடத்தில் வைத்து அனைவரும் பகிர்ந்து உண்பர். சரி. மழையில் நனைந்து கொண்டே உண்பர். இது தவறு. ஸோ ஃபோர்த்து மட்டும் தவறு. கூற்று சரியா தவறா? கூற்று 1, தெருக்கூத்தை தமிழ் கலையின் முக்கிய அடையாளமாக்கியவர் கூத்துப்பட்டறை நா. முத்துசாமி என்ற கலை ஞாயிறு. கூற்று 2, கூத்துக்கலையின் ஒப்பனை, கதை சொல்லும் முறை ஆகியவற்றை எடுத்துக்கொண்டு புதுவித நாடகங்களை உருவாக்கியவர். கூற்று 3, இந்திய அரசின் தாமரை திரு விருதையும் தமிழ்நாடு அரசின் கலைமாமணி விருதையும் பெற்றவர். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ, கூற்று 1, 2, 3 சரி. மேலும் இந்திய அரசின் தாமரை திரு விருது என்பது பத்மஸ்ரீ விருது ஆகும். இது இந்தியாவின் 4வது உயரிய சிவிலியன் விருதாகும். கலைச்சொல் தருக. ஹியூமானிட்டி. ஹியூமானிட்டி. விடை மனிதநேயம். ஹியூமானிட்டினா கலைச்சொல் வந்து மனிதநேயம். கலைச்சொற்களை அறிதல். டார்னடோ என்னும் சொல்லின் தமிழ்ச் சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக. விடை சூறாவளி. டார்னடோ சூறாவளி. செலைன் சாயில் என்ற சொல்லுக்கு இணையான கலைச்சொல்லை கண்டறிக. செலைன் சாயில். செலைன் சாயில் உவர் நிலம். உவர் நிலம். அகரவரிசைப்படுத்துக. மீமிசை, முன்னீர், மனத்துயர், மேடு பள்ளம், மாவிலை, மௌனம், மொழிபெயர்ப்பு. இங்கே மாவரிசையில் கொடுத்துருக்காங்க. ஸோ விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ மனத்துயர், மாவிலை, மீமிசை, முன்னீர், மேடு பள்ளம், மொழிபெயர்ப்பு, மௌனம். மாவரிசை ஞாபகம் வச்சுக்கோங்க. அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்க. உழுவோர் உலகத்தார்க்கு அச்சாணி என போற்றப்பட்டனர். விடை ஆப்ஷன் சி அச்சாணி உலகத்தார்க்கு உழுவோர் என போற்றப்பட்டனர். உயிரெழுத்து பேஸ் பண்ணி வந்திருக்கு. வேறு சொல்லை கொடுத்து தொழிற்பெயரை உருவாக்குதல். கொடு. விடை ஆப்ஷன் சி கொடுத்தல். வேறு சொல்லுக்குரிய வினைமுற்றை கண்டுபிடி. போ. விடை ஆப்ஷன் ஏ போனான். போ போனான். படி என்பதன் வினையாளனையும் பெயர் என்ன? படி என்பதன் வினையாளனையும் பெயர் என்ன? விடை ஆப்ஷன் சி படித்தவர். படி வினையாளனையும் பெயர் படித்தவர். சென்றனர் வேறு சொல்லை தருக. சென்றனர். விடை ஆப்ஷன் டி செல். சென்றனர் வேறு சொல் செல். வேறு சொல்லை தெரிவு செய்க. மகிழ்வித்தனன்.
விடை ஆப்ஷன் பி மகிழ். மகிழ் வித்தனன் வேறு சொல் பார்த்தீங்கன்னா மகிழ். நடப்பால் இச்சொல்லின் வேறு சொல்லை கண்டறிக. நடப்பால். விடை ஆப்ஷன் பி நட. நடப்பால் வேறு சொல் நட. மலை என்னும் பொருள் தரும் சொற்களை தேர்வு செய்க. விடை ஆப்ஷன் ஏ பொறுப்பு, வெற்பு, அசலம். மலை என்னும் பொருள் தரும் சொற்களை தேர்வு செய்கன்னு பார்த்தீங்கன்னா பொறுப்பு, வெற்பு, அசலம். ஒரு பொருள் தரும் பல சொற்கள். பிள்ளை, குட்டி, மடலி, வடலி, கன்று ஆகிய சொற்கள் எதனை குறிக்கும்? விடை ஆப்ஷன் டி இளம் பயிர் வகை. பிள்ளை, குட்டி, மடலி, வடலி, கன்று ஆகியவை இளம் பயிர் வகைகள். ஒலி மற்றும் பொருள் வேறுபாடறிந்து சரியான பொருளை அறிதல். விலை, விலை. விடை ஆப்ஷன் பி பொருளின் மதிப்பு உண்டாக்குதல். ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா பொருளின் மதிப்பு, இரண்டாவது விலைன்னு பார்த்தீங்கன்னா உண்டாக்குதல். பொருள் வேறுபாடறிந்து சரியானவற்றை தேர்க. வாசலில் போடுவது டேஷ், பந்தின் வடிவம் டேஷ். விடை வாசலில் போடுவது கோலம், பந்தின் வடிவம் கோலம். ஒலி வேறுபாடு அறிந்து பொருள் கூறுக. கூரை, கூரை. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் தருக. டிரான்ஸ்பிளான்டேஷன். டிரான்ஸ்பிளான்டேஷன் உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை. உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை. சரியான நிறுத்தற்குறியிட்ட சொற்றொடரினை தேர்ந்தெடுத்து எழுதுக. விடை ஆப்ஷன் ஏ டபுள் கொட்டேஷனில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த சென்டென்ஸ் முடியும் போது ஒரு நிறுத்தற்குறி, அதாவது புல் ஸ்டாப் இருக்குது. என் அம்மை வந்தாள் என்று மாட்டை பார்த்து கூறுவது திணை வழுவமைதி ஆகும்.
பொறுத்துக கலைச்சொற்கள் தான் கொடுத்துருக்காங்க. பால் பண்ணை, தோல் பதனிடுதல், சாயம் ஏற்றுதல், தறி. ரைட் சைடில் இங்கிலீஷில் கொடுத்துருக்காங்க. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி பால் பண்ணை, டெய்ரி ஃபார்ம், தோல் பதனிடுதல், டேனிங், சாயம் ஏற்றுதல், டையிங், தறி, லூம்.
மரபு பிழை நீக்குக. பால் குடித்தான். விடை ஆப்ஷன் ஏ பருகினான். பால் பருகினான்.
சந்திப்பிழையை நீக்குக. கண்காணிப்பு கருவி அசைவு நிகழும் பக்கம் தன் பார்வையை திருப்புகிறது. இதில் சந்திப்பிழை என்னன்னு பார்ப்போம். விடை ஆப்ஷன் பி கண்காணிப்பு கருவி அசைவு நிகழும் பக்கம் தன் பார்வையை திருப்புகிறது. கோழி கூவும் மரபு பிழையை நீக்குக. கோழி கொக்கரிக்கும். மரபு பிழை பார்த்தீங்கன்னா கோழி கூவும் கிடையாது, கோழி கொக்கரிக்கும். பொருந்தா சொல்லை கண்டறிக. மென்றொடர் குற்றியலுகரம். மென்றொடர் குற்றியலுகரம். விடை ஆப்ஷன் டி எஃகு. ஆப்ஷன் டி எஃகு. பாக்கு, பஞ்சு, பாட்டு, பத்து இவற்றுள் பொருந்தா சொல்லை கண்டறிக. விடை ஆப்ஷன் பி பஞ்சு. பாக்கு, பஞ்சு, பாட்டு, பத்து இதில் பொருந்தா சொல் பார்த்தீங்கன்னா பஞ்சு. நல்கினாள் என்பதன் எதிர்ச்சொல் என்ன? நல்கினாள். விடை ஆப்ஷன் பி எடுத்தாள். நல்கினாள், எடுத்தாள், அதாவது ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா எடுத்தாள். எதிர்ச்சொல் தருக. சோம்பல். சோம்பலுக்கு எதிர்ச்சொல் என்னன்னா சுறுசுறுப்பு. சோம்பல் ஆப்போசிட் சுறுசுறுப்பு. எதிர்ச்சொல்லை எடுத்து எழுதுதல். இரவலர். இரவலர். விடை ஆப்ஷன் ஏ புரவலர். இரவலருக்கு ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா புரவலர். பிரித்தெழுதுக. தம் உயிர். தம் உயிர். விடை ஆப்ஷன் ஏ தம் பிளஸ் உயிர். தம் பிளஸ் உயிர்.
சேர்த்தெழுதுக. பருத்தி பிளஸ் எல்லாம் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் என்னன்னு கேட்டிருக்காங்க. விடை ஆப்ஷன் பி பருத்தி எல்லாம். வட்டு பிளஸ் ஆடினான் என்பதை சேர்த்தெழுதுக. விடை ஆப்ஷன் சி வட்டாடினான்.
அடுத்தது ஒரு காம்ப்ரிஹென்ஷன் கொடுத்துருக்காங்க, ஒரு பேராகிராஃப். அதை படித்து பார்த்துட்டு அதுலேருந்து உங்களுக்கு ஒரு 5 கேள்விகள் கேட்பாங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் இந்த கொஸ்டின் பார்க்க போகிறோம். காலில் காயத்திற்கு கட்டு போட்டிருந்த இளைஞன் ஒருவன் பேருந்தில் ஏறினான். எந்த ஊருக்கு பயணச்சீட்டு வேண்டும் என்று நடத்துனர் கேட்டார். அதே நேரம் அருகில் இருந்த ஒருவர் உன் காலில் எதனால் காயம் ஏற்பட்டது என்று கேட்டார். அதற்கு அவன் செங்கல்பட்டு என்று கூறினான். அவன் கூறியது இருவரின் வினாவிற்கும் பொருத்தமான விடையாக அமைந்தது. அவன் செல்ல வேண்டிய ஊர் செங்கல்பட்டு என்று நடத்துனர் புரிந்து கொண்டார். அவன் காலில் செங்கல்பட்டு காயம் ஏற்பட்டது என மற்றவர் புரிந்து கொண்டனர். இவ்வாறு ஒரு சொல் அல்லது தொடர் இரு பொருள் தருமாறு அமைவது இரட்டுற மொழிதல் என்னும் அணியாகும். இதனை சிலேடை என்றும் கூறுவர். கேள்வி பார்க்கலாம். இப்பத்தியில் பயின்று வரும் அணி யாது? விடை ஆப்ஷன் பி சிலேடை அணி.
இப்பத்தியில் இடம்பெறும் ஊரின் பெயர் என்ன? விடை ஆப்ஷன் டி செங்கல்பட்டு. இளைஞன் பயணம் செய்த வாகனம் எது? விடை ஆப்ஷன் சி பேருந்து. இப்பத்தியில் இடம்பெறும் வினா தொடரை தேர்ந்தெடுக. விடை ஆப்ஷன் டி எந்த ஊருக்கு பயணச்சீட்டு வேண்டும்?
இளைஞனுக்கு அடிபட்ட இடம் குறிப்பிடுக. விடை ஆப்ஷன் பி கால்.
கீழ்காணும் தொடர்களில் ஒரு ஓர் சரியாக அமைந்த தொடர் எது? கீழ்காணும் தொடர்களில் ஒரு ஓர் சரியாக அமைந்த தொடர் எது? விடை ஆப்ஷன் பி ஓர் ஊர். ஓர் ஊர். பிழையற்ற தொடரை தேர்ந்தெடுக. பிழையற்ற தொடர்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி மாலை நடக்கும் ஒரு பொதுக்கூட்டத்திற்கு ஓர் அமைச்சர் தலைமை தாங்குகிறார். பிழையற்ற தொடரை கண்டறிக. ஒரு ஓர். விடை ஆப்ஷன் பி ஓர் அழகிய சிற்றூரில் ஒரு குளம் இருந்தது. ஓர் அழகிய சிற்றூரில் ஒரு குளம் இருந்தது. சரியாக பொருந்தும் இணையை கண்டறிக. சரியாக பொருந்தும் இணையை கண்டறிக. விடை ஆப்ஷன் டி இழைத்து செய்து. இழைத்து செய்து. சொல் பொருள் பொருத்துக. விடை ஆப்ஷன் ஏ எத்தனிக்கும் முயலும், வெற்பு மலை, கழனி வயல், நிகர் சமம். சொல் பொருள் பொருத்துக. அடுத்தது ஒரு மேட்ச் the following கொடுத்துருக்காங்க, மீனிங்ஸ் தான். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ பயிலுதல் படித்தல், நாணம் வெட்கம், முகில் மேகம், காலன் யமன். ஒருமை பன்மை பிழையற்ற சொல்லை தேர்ந்தெழுதுக. கண்ணகியின் சிலம்பு. விடை இதுவன்று. ஒருமை பன்மை பிழையற்ற சொல்லை தேர்க. கண்ணகியின் சிலம்பு இதுவன்று.
ஒருமை பன்மை பிழை. கன்று டேஷ் தலையை ஆட்டியது. விடை ஆப்ஷன் டி கன்று தனது தலையை ஆட்டியது. கன்று தனது தலையை ஆட்டியது.
ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? விடை ஆப்ஷன் டி என் தங்கை பரிசு பெற்றாள். என் தங்கை பரிசு பெற்றாள். சரியான தொடரை தேர்ந்தெடுத்து எழுதுக. நான் நன்றாக தேர்வு எழுதினேன். நான் நன்றாக தேர்வு எழுதினேன். விடை ஆப்ஷன் சி உடன்பாட்டு வினைத்தொடர். உடன்பாட்டு வினைத்தொடர்.
சரியான தொடரை தேர்ந்தெடுத்து எழுதுக. அறைக்கு புத்தகங்கள் வருவித்தார். அறைக்கு புத்தகங்கள் வருவித்தார். விடை ஆப்ஷன் டி பிறவினைத் தொடர். கூட்டுப் பெயரை குறிப்பிடுக. மா. விடை ஆப்ஷன் சி மாந்தோப்பு. கூட்டுப் பெயரை குறிப்பிடுக. கல். விடை ஆப்ஷன் பி கற்குவியல். கல் கற்குவியல். கீழ்காணும் சொல்லின் கூட்டுப்பெயர் என்ன? ஆடு. விடை ஆப்ஷன் பி ஆட்டு மந்தை. நீண்டதொரு காலப்பகுதி எனும் பொருளை தரும் சொல் என்ன? நீண்டதொரு காலப்பகுதி என்னும் பொருளை தரும் சொல் என்ன? விடை ஆப்ஷன் பி ஊழி. அகம் இச்சொல் தரும் இரு பொருள்களை கண்டறிக. விடை ஆப்ஷன் சி வீடு மனம். வீடு மனம்.
சரியான இணையை தேர்வு செய்க. விடை ஆப்ஷன் டி அலங்காரம் ஒப்பனை. கண்டென்ட் ஃபுல்லாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நியூ சிலபஸ் படி இந்த தமிழ் இலக்கணம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அப்கமிங் வீடியோவில் வேற ஒரு 100 கொஷின்ஸ் இதே மாதிரி தமிழ் இலக்கணத்தில் பார்க்கலாம். Thank you.